سبحان الله. السلام عليكم ورحمه الله وبركاته. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهد الله فلا ذل له. ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله وصلى الله وسلم وصندب على سيدنا محمد وعلى اله واصحابه وازواجه وذرياته واهل بيته واتباعه اجمعين ما بعد فقد قال الله تعالى في القران العظيم وفي القران المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهذا ذكر مبارك أنزلنا فأنتم له منكرون صدق الله الذي قال النبي صلى الله عليه وسلم ليست السنة بأن لا تمطروا ولكن السنة أن تمطروا وتمطروا ولا تنبت الأرض شيئا أو كما قال صلى الله عليه وسلم அனைத்தும் அல்லா சூழ் மட்டுமே நம் அல்லாஹினுடைய மேலான முகமது அவர்களின் மீதும் அந்நவர்களுடைய தோழர்கள் குடும்பத்தாரர்கள் அவர்களை பின்பற்றி வந்த சாபிலியங்கள் சபக சாபிரியங்கள் சுகதாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றும் என்று நடவட்டுமா அல்லாஹனுடைய மேலான ரக்மத்தையும் அவருடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்டு நல்லபடியாக கூட்டத்திலே அல்லா நம்மை அபூல் செய்திருவானார் வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து கண்ணியத்திற்குரியவர்களே பொதுவாக நம்முடைய நடைமுறையில் உபயோகிக்கக்கூடிய சில வார்த்தைகள் அல் பரக்கா பரக்கத் என்பது பரக்கத் வார்த்தையை அதிகமாக உபயோகிக்கிறோம் அதை பெயராகவும் வைக்கிறோம் மார்க்க ரீதியாக அல்லாஹ் எதிரே பறக்கத்து வைத்திருக்கிறான் எதை அல்லாஹ் பறக்கத்து என்று சொல்லுகிறான் சலாத்தில் கூட அஸ்லாம் என்று சொல்றோம் அங்கேயும் பறக்கத்து இருக்கிறது அதே போன்று தொழுகையிலே தசகுதிரை போதக்கூடிய சலவாத்திலும் அல்லாஹுமா பாரி கலா மஹன்மதின் இப்ராஹிம் அழகிசலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீ செய்தது வரக்கூன்று அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாரர்களுக்கும் வரக்கெய் இப்படி பதக்கச் வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்த ஒன்று அல்லது தலை எதன் மூலமாக இந்த வதக்கத்தை கொடுக்கிறார் எப்படியாக இந்த பதக்கத்தை கொடுக்கிறார் வரக்கத்தை நாம் ஏன் கேட்கிறோம் அது என்ன வரக்கத் என்பது என்ன வரக்கத் என்றால் நிறைய இருப்பது பொருளாதாரம் நிறைய இருப்பது காசு பணம் நிறைய இருப்பது எண்ணிக்கை இரவிலே நிறைய சேர்ந்து கிடப்பதல்ல பறக்கத் வரக்கத் என்பது குறைந்ததை கொண்டு நிறைவான அந்தாபுத்தலா நிறைவாக அதை நிறைவேற்றி வைப்பதுதான் பறக்கத் அந்தாபுத்தலா புரானை பற்றி சொல்லுவான் வசாத அதிக்கரும் முகா அரசும் அண்கள் நான் இந்த புரான் இருக்கிறதே இது பறக்கச் செய்யப்பட்டது குரானை வறக்கச் செய்யப்பட்டதாக அண்ணா கூறுகிறான் குரானில என்ன பறக்கத்து இருக்கிறது எல்லா வகையான பறக்கத்தும் குரானில் தான் இருக்கிறது குரானின் மூலமாகத்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு நேர்வழியே கிடைத்தது இதாயத்து கிடைத்ததே குரானை கொண்டு இதாயத்தை விட ஆசை பெரிய வறக்கத்து வேறும் கிடையாது மகாதா விக்கரும் முபாரக்கும் நன்றது நாம் இறக்கி வைத்த இந்த வேதம் வரக்கத்து நிறைந்தது நிறைவான கயிறு பறக்கத்துக்களை கொண்டது இந்த குரான் ஏனென்றால் இந்த குரான் மனித வாழ்க்கையை தூக்கி நிறுத்துகிறது மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கு தேவையான வழிகாட்டலை நிறைவாக்கக் கொடுக்கிறது மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்குமான தீர்வை கொடுக்கிறது மனிதன் எப்படி வாழ வேண்டும் எப்படி உறங்க வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் எப்படி சம்பாதிக்க வேண்டும் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்கிற ஒவ்வொரு அங்கம் அங்கமாக மனிதனுக்கு வழிகாட்டக்கூடியது இந்த குரான் முதலின்னார் மக்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடியது எனவே அது பறக்கத் எல்லா வகையான வழிகாட்டலையும் கொண்டது வெறுமனை பறக்கத் என்று சொன்னால் ஓதுவதின் மூலமாக கிடைக்கிற பரக்கத் என்பது ஒன்று உண்டு ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஆக்கிரத்திலே சிறந்த நல நடைமுறையை வழிகாட்டலை தருவது அதை விட பெரிய பறக்கத் வீட்டிலே குரான் ஓதின்களாக பறக்கிறது இருக்காது சூரத்தில் பக்ரா ஓடுங்கள் உங்களுடைய வீடுகளிலே சி ஷைத்தான் ஓடிவிடுவான் என்று தங்கத்தாலையில் தனவர்கள் சொல்வார்கள் சைதானுடைய சேட்டை இருக்குமேனால் சூறால் பக்கராவில் ஓடுங்கள் குரான் ஓதுவதன் மூலமாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் நோயிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும் உடலுடைய நோய்க்கு நிவாரணம் மட்டுமல்ல உள்ளத்தினுடைய நோய்க்கும் நிவாரணம் கிடைக்கும் லத்தாவளியே செல்லம் அவர்களின் மூலமாக ஒரு துவா இப்படியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ரஜப் மாதம் வந்து வீட்டால் அந்தஹம்ப பாரி கிரனாபி எரஜபவர் ஷபபான் பபல்யதனா ரமதான் இப்படி சொன்னதாகவும் துவா செய்ததாகவும் அறிவி ஒரு அறிவிப்பில் வந்திருக்கிறது இந்த அறிவிப்பு அறிவிப்பாளன் வரிசையை கவனித்து இந்த ஹதீஸ் பலகீனமானது என்று இருந்தாலும் கூட நல்லவர்கள் இந்த துவாவை செய்திருக்கிறார்கள் எல்லாம் ரஜப் மாதத்திலும் வறக்கச் செய்வாயாக சாபான் மாதத்திலும் வறக்கச் செய்வாயாக ரமதானிலும் வரக்கச் செய்வாயாக ஏனென்றால் சட்டந்தாலும் அவர்கள் ரமதானை பற்றி சொல்லும் பொழுது ஷகுரும் வரக்கத்து வாய்ந்த மாதம் என்று சொன்னார்கள் வரக்கத்து என்ன அந்த மாதத்தில் என்ன வரக்கத்து இருக்கிறது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரம்புக்கும் எதோ ஒரு பரம்புடைய நன்மை கிடைக்கும் ஒவ்வொரு நபிதான காரியத்திற்கும் பரதான காரியம் செய்த நன்மை கிடைக்கும் அந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கும் இது காலத்தின் மூலமாக வரக்கூடிய பறக்கை முபாரம் அல்லாஹு தல மக்களாவில் இருக்கக்கூடிய காபத்துள்ளாவை பறக்கத்தில் இருந்து சொல்வான் அது இடத்தால் கிடைக்கக்கூடிய பறக்கத் காபத்துள்ளாவில் தொடரக்கூடிய ஒவ்வொரு தொழுகைக்கும் அபரிமிதமான நன்மைகள் உண்டு ஒரு லட்சம் நன்மைகள் கிடைக்கும் அங்கே செய்யக்கூடிய அமல்களுக்கு நிறைவான நன்மை காலத்திலே ரமதானில் செய்யக்கூடிய அமல்களுக்கு நிறைவான நன்மை இப்படி நன்மைகளை பெருக்கி தருவதுதான் உண்மையான உறுதியான மறக்கல் அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில் சில சிரமங்கள் கஷ்டங்கள் வரும் ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு பிறகு அல்லா இன்பத்தை கொடுப்பான் துன்பத்திற்கு பிறகு ஒரு இன்பத்தை கொடுப்பான் ஒரு சிரமத்தின் மூலமாக அல்லா நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதியை ஏற்படுத்தி கொடுப்பான் ஒரு கஷ்டம் வந்த பிறகுதான் ஒரு இன்பம் வரும் அந்த சந்தோஷத்திற்கு பின்னணியில் பார்த்தால் பல சிரமங்கள் இருக்கலாம் அதில் இஸ்லாம் மந்திரி பதவி வரை உயர்ந்தார்கள் ஆனால் அவர்களுக்கு முன்னால் அந்த வாழ்க்கையினுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார்கள் அடிமையாக விற்கப்பட்டார்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள் அவ்வளவு பெரிய சிரமங்களை சகித்துக் கொண்டார்கள் ஒரு நேரம் அவர்களுக்கு இப்படி வந்தது மன்னரே அவரை அழைத்து நீங்கள் இந்த மந்திரி பொறுப்பை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் இசுப் இஸ்லாம் அவர்கள் இது ஆகப்பெரிய பறக்க பறக்கத்திற்கு முன்னால் பல சிரமங்கள் இருக்கலாம் அந்த சிரமத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் இருக்கிறது அது அலாதியானது அதிலே அல்லாஹு கலாம் மிகுந்த கயிறை வைத்து நிற்பான் அதிராயகம் சங்கத்தாலையம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள் அந்த பயணத்திலே திடீரென அதில் தாய்ஷார் வலியை உதாரணம் சொன்னாங்க என்னுடைய கழுத்துல கடந்த மாலையை காணும்னு சொன்னான் கழுத்தில் கடந்த மாலைய காலம் கண்டசாலையை தங்கம்பவர்கள் மாலை போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லலை மனைவியினுடைய மாலை கழுத்தில் கடக்கக்கூடியது தங்க மாலை அதை சாதாரணமாக பொருளாதாரம் என்பது அது போனா போயிட்டு போகுது வீண் விரயம் செய்யவும் சொல்லவில்லை மார்க்கம் வீணாக்கவும் சொல்லவில்லை ஒரு சகாபி ஒரு தடவை கையில தங்க மோதிரம் போட்டுருந்தாங்க எப்ப தங்க மோதிரம் போட்டிருக்கியா ஹராம்னு சொன்னாங்க திரும்ப ஒரு தடவை வந்தாங்க கையில மோதிரம் இல்ல என்னப்பா சஞ்சேன்னு கேட்டாங்க தூக்கி சொல்லலையே தங்க மோதிரம் போடக்கூடாது ஆண்கள் பெண்களுக்கானது அது பட்டும் தங்கமும் பெண்களுக்கு ஹலால் ஆண்களுக்கு ஹராம் அதுக்காக அதை தூக்கி குப்பையில போட சொல்லலையே அதை நீங்க வித்து இருக்கலாம் அதை யாருக்காவது பெண்களுக்கு கொடுத்திருக்கலாம் அதை ஹரியாவாக கொடுத்திருக்கலாம் அதை விற்று லாபம் சம்பாதித்திருக்கலாம் பொருளாதாரத்தை வீணாக்க வேண்டிய தேவை இல்லையே என்று சொன்னார்கள் காணலாங்க ஓட பொய் தொழையு கரமுங்கள் சொல்லலை படையை நிறுத்தினாங்க சன்னந்தாலேஸ்வரம் அங்கேயே அந்த படையை கூடாரம் அளித்து தங்க வைத்தார்கள் வெறும் மனாந்தரத்தில் தங்கி பொதுவாக பயணத்திலே படை புறப்பட்டு செல்லும் பொழுது ஒரு இடத்தில் தங்குகிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு முன்கூட்டியே ஆலை அனுப்பி தண்ணீர் வசதி இருக்கிறதா தங்குவதற்கு தோதுவான இடம் தானா இதையெல்லாம் பார்த்து விட்டுத்தான் தான் தங்குவார்கள் ஏனென்றால் அந்த இடத்தில் ஊற்று இல்லை தண்ணீர் இல்லை என்று சொன்னால் அங்கே தங்க முடியாது ஆனால் இங்கே தண்ணீர் வசதி எதுவுமே இல்லை அதற்கு ஆயிஷா சொல்லிட்டாங்க மாலையை காணொன்று உடனே படையை நிறுத்தி விட்டார்கள் எல்லாரும் இங்கே எரிஞ்சேன்னு சொன்னாங்க தேடுங்கள் மாலையை தேடுங்கள் அப்படி தேடி தேடி பார்த்தாங்க கிடைக்கல இரவு கொண்ட தேடுறாங்க கிடைக்கல பஜிர் நேரம் வரப்போகுது மக்கள் தான் வந்து அதை குபத்தில் தான் அவங்களுக்கு சொன்னாங்க பாருங்க இந்த ஆயிஷா செஞ்ச வேலையை பாருங்கள் ரசூல் நிறுத்தி வச்சுட்டாங்க இங்கே ரசூல்தாவை இங்கே நிறுத்தி வைத்து விட்டார்கள் தண்ணீர் இல்லை பஜிர் நேரம் வரப்போகுது எப்படி உதவி செய்ய போறோம்னு தெரியலை பதில் சொல்லணும் தண்ணீர் தேவை இருக்குது தண்ணீர் இல்லாத பொட்டல் காற்றில் இருக்கிறோம் எப்படி உறுதி செய்வது அதற்கு சமூகத்தில் தெரிஞ்சுக்கிறவையான யோசிச்சாங்க ஏனென்றால் தன்னுடைய மகள் ஆட்சி ஆயிஷா தன்னுடைய மகளின் மூலமாக ஒரு சமுதாயத்திற்கே ஒரு கஷ்டம் இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நேர ஆய்சாட்டம் போனாங்க ஆயிஷா தாய் சாரதியாகவும் சொல்றாங்க அபூபக்கர் வந்து என்ன திட்டு சிட்டு திருச்சினா என்னுடைய மணி இது செல்லம் படுத்து உறங்கிக் அவ்வளவு திட்டு திட்டினார் மட்டுமல்ல அடிச்சாங்க உதைச்சாங்க என்னை குத்தினார்கள் கை வைத்து நான் அசையாம இருந்தேன் ஏனென்றால் அப்படி மக்கா அணி அரசு இந்த செல்லம் தள்ளந்தாலை செல்லம் மடியில பழுத்து இருக்கிறாங்கன்றதுக்காக நான் அசையவில்லை ஆனாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை எந்த அளவுக்கு கஷ்டம் என்று சொன்னால் மௌத்தே வந்து போல தெரியுதுன்னு சொன்னாங்க அதை தாயேஷன் அந்த நிலையை வர்ணிக்கிறார்கள் மௌத்தே வந்துவிடும் தெரியுது அவ்வளவு தூங்கிக் கொண்டிருக்கிறார்களை அவர்கள் அடிக்கிறார்கள் என்னை ஏன் இப்படி மக்களை தடுத்து வைத்து இருக்கிறாய் உன்னுடைய மாலைக்காக மக்களை தடுத்து வைத்திருக்கிறாய் தொழுகை கலாவாகிவிடக் விடக்கூடாது தொழுகைக்கு உதவு செய்வதற்கான தண்ணீர் இல்லையே என்கிற அந்த பேச்சின் நடைமுறையிலே அந்த சமயத்திலே தனதாலயசனம் அவர்கள் விழித்துவிட்டார்கள் என்ன பதினேரம் உதயமாயிடுச்சு சுகு தண்ணீரை தேடினார்கள் தகா பார்க்க சுற்றுமுற்றும் தேடினார்கள் தண்ணீர் எங்கேயுமே இல்லை வரைக்கும் சயமத்தினுடைய சட்டமும் இல்லை தண்ணீர் எங்கேயும் இல்லை அந்த சமயத்தில் போன தனத் ஆயத்து சயமும் அந்த தான் சயமமுடைய ஆயத்த இறங்குச்சு பைதம் அதாவது நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லையானால் வயன் குளுத்துமால அசப்பரின் வளம் இதோமான் தயம் அமோ சைரன் பைவன் பங்கபோகை உபயோகிக்கும் நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லையானால் தயமும் செய்து கொள்ளுங்கள் என்கிற சட்டம் அந்த சமயத்தில் இறங்கியது செய்து கொணப்புள்ளே வலிய உதா ஹூ தலானவர் சொல்லுவார்கள் அசந்தா உள்ள என்ன சிப்பிக்கும் உங்களின் காரணமாக அல்ல ஒரு பெரிய வழக்கத்தை கொடுத்து இருக்கிறாங்க ஆனால் அபிபக்கர் அபூபக்கருடைய குடும்பத்தார்களே உங்களின் மூலமாக எங்களுக்கு ஒரு பெரிய பறக்கத் கிடைத்திருக்கிறது என்ன அது தண்ணீர் இல்லை என்றால் தயமும் செய்து கொள்ளலாம் சட்டம் இறங்குகிறது தண்ணீர் இல்லையா தயமும் செய்து கொள்ளுங்கள் செய்யாமத்து வரையும் வரக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு சலுகை கிடைத்திருக்கிறது அதற்கு ஆயிஷா ரவி அல்லாக அவர்களுக்காக மாலையை தேடுவதற்காக படையை நிறுத்தி வைத்ததன் வரக்கத்து கஷ்டம்தான் தான் அந்த சிரமத்தை ஆயுஷா அனுபவித்தார்கள் அந்த கஷ்டத்தை அனுபவித்தார்கள் தன்னுடைய தந்தையின் மூலமாக இடி சொல்லை வாங்கி கொண்டார்கள் ஆனாலும் அல்லா கொடுத்த பறக்க பயமும் அதுக்கு பிறகு கிளம்புங்க மாலை கிடைக்கல அப்படின்னு புறப்பட சொன்னாங்க அது தாயுஷா சொன்னாங்க என்னுடைய ஒட்டகத்தை கிளப்பினாங்க ஒட்டகத்துக்கு கீழே தான் மாலை இருந்துச்சு ஊர் முழுக்க மைதானம் முழுக்க தேர்ந்தாங்க கிடைக்கல ஒற்றவத்துக்கு கீழே தான் மாலை இருந்துச்சு இது எல்லாவுக்கு தெரியும் ஆனாலும் அபுபக்கருடைய குடும்பத்தின் மூலமாக இந்த உம்மத்திற்கு பரக்கத்தை கொடுக்க நாடி வைத்தால் அல்லாஹ் எப்படியும் அதை திட்டமிட்டு செய்வான் மாலை எங்கும் போகல ஒட்டகத்துக்கு கீழே இருக்குது ஆனாலும் இந்த உம்மத்திற்கு தயம்மத்தினுடைய பறக்கலை செய்து கொடுப்பதை சொல்லுவாங்க இது முதல் பறக்கத்தல்ல உங்களுடைய குடும்பத்தாரின் மூலமாக எங்களுக்கு ஏகப்பட்ட பறக்கத் கிடைத்திருக்கிறது என்பதை சொல்லுவார்கள் இது பறக்கத்து ஒவ்வொரு நிலையிலும் எல்லா நிலைகளிலும் அதாவது இந்த பூமியை படைத்ததை பற்றி எல்லா புராணிகளும் சொல்லுவாங்க அவாசியமின் பீஹா பீகாத்தர பீகா குவாத்தகா ஆரம்பத்திலே இந்த பூமியை அல்லாஹ் படைத்தான் அதிலே மலைகளை நாட்டினான் அந்த பூமியிலே பறக்கச் செய்தான் உணவை உணவுகளை நிர்ணயித்தான் இந்த பூமிக்குள்ள எவ்வளவு உணவுகள் இருக்குது இந்த பூமிக்குள்ள எவ்வளவு உணவு உணவுப் பொருட்கள் எவ்வளவு தான் இருக்கிறது அதில் தாழமலை இஸ்லாம் அவர்கள் முதற்கொண்டு கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கு இந்த பூமியிலிருந்து தான் உணவு வருகிறது இதைவிட பெரிய பறக்க சென்றது சீகா அல்ல வரக்க செய்து விட்டான் பூமியிலே செய்த பறக்க மழை பொடிக்கிறது பூமி விளைகிறது அதன் மூலமாக இந்த உலகமே சாப்பிட்டு கொண்டிருக்கிறது உணவில்லை என்றால் உலகம் இல்லை சாப்பாடு இல்லை என்றால் மனிதன் இல்லை பசியிலும் பஞ்சத்திலும் மனிதன் செத்து போய் கொண்டிருப்பான் ஆனால் வரையிலும் வரக்கூடிய இடம் இந்த பூமி பூமியிலே தங்குவதற்கான இடத்தையும் அல்லாஹ் கொடுத்தான் மக்களுக்கு தேவையான உணவையும் கொடுத்தான் ஒபாரக்கசீஹா அல்லா செய்த பறக்கத்தது அல்லா உங்களுக்கு பறக்கத்தை கொடுத்து இருக்கிறான் இந்த பூமியில் செய்த வறக்கத்தின் மூலமாக அவ்வளவு பெரிய லாபத்தை கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கு கொடுத்தான் அதே போன்றுதான் பல சமயங்களில் செல்லந்தாலே அவர்கள் துவா செய்யும் பொழுது வரக்கத்தை கொண்டு துவா செய்வார்கள் உங்களுக்கு நிறைய மாலை கொடுக்கட்டும் பணத்தை கொடுக்கட்டும் செல்வத்தை கொடுக்கட்டும் அப்படிங்கிறது மட்டுமல்ல அதில் தனசுரதி அவர்களுக்கு துவா செஞ்சாங்க யாரா இவர்களுக்கு மாலையும் வலதையும் கூட அதிலே அவர்களுக்கு வறக்க செய் என்று ஏகப்பட்ட பேரப்பிள்ளைகள் நூற்றுக்கும் அதிகமான பேரப்பிள்ளைகள் இருந்தாங்க அதுவே தனசிரதியான் அத்துணை பேருக்கும் நல்ல ரிசுக்கையும் கொடுத்தான் ஏனென்று சொன்னால் அவருக்கு தன்னதால செல்லாமல் வரக்கத்துக்காக துவா செஞ்சாங்க நிறைய குடும்பங்கள் துவா செய்யல நிறைய ரிசுக்க கொடுங்க நிறைய செல்வத்தை கொடுங்கள் இல்லை மணமக்களை வாழ்த்தும் பொழுது ஜாகிரியாவில் ஒரு பழக்கம் இருந்தது எப்படி வாழ்த்துவார்கள் என்றால் அல்ல உங்களுக்கு ஆம்பள பிள்ளையா கொடுக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் இணைப்பையும் இணை உறவையும் ஏற்படுத்தி வைக்கட்டும் நல்லதுவாதான் தற்பொழுதும் இல்லை பெண் குழந்தையை வெறுக்கக்கூடிய சிந்தனை இல்லை என்று சொன்னால் இது இல்லை ஆனால் ஜாகிரியாவுடைய காலத்திலே பெண் குழந்தையே வெறுக்கக்கூடிய சிந்தனை இருந்துச்சு இன்னைக்கும் இருக்கத்தான் செய்கிறது காரணங்கள் பல இருக்கலாம் ஆம்பளை பிள்ளைகளாக கொடுக்கட்டும் உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இணைப்பையும் பிறப்பையும் ஏற்படுத்தி வைக்கட்டும் அப்படின்னு துவார் செய்கிற பழக்கம் உண்டு ஆனால் சல்ல இசனம் வந்து அந்த பழக்கத்தை மாற்றுனாங்க ஒரு தடவை அத்தேதன் அவியர் தாலிபரதிக் கல்யாணம் முடிச்சாங்க மக்கள்லாம் சொன்னாங்க பில் ரிஃபா இவள் பணின்னு சொன்னாங்க அப்படி சொல்லாதீங்க சல்லர்ல இசனம் அப்படி சொல்வதை விட்டும் தழுத்து விட்டார்கள் வாரக்கல்லாம் சொல்லுங்க கல்யாணம் முடித்த திருமணம் முடிக்கக்கூடிய மணமக்களுக்கும் கூட அவர்கள் துவா செய்தார்கள் பயண அல்லா உங்களுக்கு பறக்கச் செய்தார்கள் எல்லா வகையான பரக் எல்லா வகையான கயிறும் நல்லதும் அதுக்குள்ள வந்துடுச்சு வாழ்க்கையில நிம்மதியிலே பறக்கத்து கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்திலே பறக்கத் கிடைக்கும் செல்வத்திலே பறக்கத் கிடைக்கும் குடும்பத்திலே பறக்கத் கிடைக்கும் மனைவி மக்களிடத்திலே பறக்கத் கிடைக்கும் என்னென்ன மறக்கத்தெல்லாம் கிடைக்க வேண்டுமோ எல்லா பறக்கத்தையும் கிடைக்கும் எல்லா பறக்கத்தையும் விட ஆக உயர்ந்த பறக்கத்து ஹிதாயத்துடைய பறக்கத்தின் கிடைக்கும் எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக மனைவி மக்களின் மூலமாக கண்குளிர்ச்சியை கொடுப்பாயாக எங்களை இரையற்றமுள்ள நல்லவருக்கு இமாமாக தலைவராக ஆக்கி வைப்பாயாக என்று நல்லவர்கள் துவா செய்வார்கள் என்று குரான் சொல்லும் அந்த குரத்தாயின் கண் குளிர்ச்சியும் ஆகப்பெரிய பறக்கத்துதான் பாரக்கல்லா என்று துவா செய்யக்கூடிய ஒரு துவாவிலே அல்ல அவ்வளவு பெரிய பறக்கத்தை வைத்திருக்கிறார் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்க என்பதை விடவும் ஆக சிறந்த துவா பாரக்கல் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் நிம்மதி கிடைக்கும் சிரமங்கள் இருந்தாலும் அதிலேயும் மன அமைதி கிடைக்கும் இன்னைக்கு எல்லாம் இருக்குது ஏசி இருக்குது பெட் இருக்குது மெத்தை இருக்குது எத்தனை வசதிக்கான எத்தனை சாதனங்கள் தேவையோ எல்லா சாதனங்களும் இருக்குது ஆனால் மனசில் மட்டும் நிம்மதி இல்லை உடலில் ஆரோக்கியம் இல்லை உடலில் ஆரோக்கியம் இல்லை மனதில் நிம்மதி இல்லை அது தவிர மற்ற எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது பெரிய பெரிய மாளிகை வீடுகள் இருக்குது எப்படி வேணாலும் எங்கள் இஷ்டத்துக்கு இருந்து கொள்ளலாம் ஒரு நாளைக்கு அல்ல ஒரு நாளைக்கு நாலு ட்ரெஸ் கூட போட முடியும் காலையில ஒரு ட்ரெஸ் மதியானம் ஒன்னு சாயங்காலம் ஒண்ணு நைட்டு ஒண்ணு அவ்வளவு இருக்குது ஆனால் மனது அணிந்தது இல்லை இது பேர் வரக்கத் வரக்கத்து இல்லாத ஒன்று நினைவு என்பது எல்லா வகையிலையும் சிறப்பை கொடுப்பது எல்லா வகையிலும் மன மனதுக்கு தேவையான எல்லா இதங்களையும் அல்ல கொடுத்து விடுவது அதுதான் வரக்கத் கடல் தாழைய அவர்கள் சொல்லுவார்கள் லை சத்தி சனா வறுமை என்பது மனை பொழியாமல் இருப்பதல்ல வறுமை பஞ்சமும் பசியும் பட்டினியும் என்பது மழையே பெய்யல்லங்க பூரம் பஞ்சம் பசி பட்டினி அதெல்லாம் வறுமை பெருந்தால இஸ்வரன் சூழர் வளாக்கின் நசனா அஞ்சும் சரு ஒத்தும் சரு மழை பொழிந்து கொண்டே இருக்கும் மழை பொழிந்து கொண்டே இருக்கும் ஆனால் விவசாயம் விளையாது பூமியில இந்த விளைச்சலுங்க இருக்காது இதுதான் வறக்கத்தில்லாத நிலை இதுதான் உங்களுக்கு வறுமை மழை பொடியாமல் இருப்பதல்ல மழை பொழிந்தும் விளையாமல் போகக்கூடிய நிலை ஏற்படுமையானால் அது வேற வரக்கத்தில்லாத நிலை அப்படிப்பட்ட ஒரு நிலையம் தான் வரக்கத்துக்காக என்ன எப்படி கிடைக்கும் சொல்வோம் அவன் எத்தப்பில்லாக ஜார்ந்த முதலாவது தக்குவாவை கொண்டு அல்லா வரக்கத்தை கொடுக்கிறான் இரையச்சத்தை கொண்டு அல்லாஹ் வரக்கத்தை கொடுக்கிறான் அல்லாவின் மீது நம்பிக்கையை கொண்டு அல்லாஹ் வரக்கத்தை கொடுக்கிறான் யார் அல்லாஹை அஞ்சிக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகள் இருந்து தீர்வை கொடுக்கிறான் அவர் உணராத விதத்தில் அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்கிறார் நினைச்சே பார்த்திருக்க மாட்டார் அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கை கொடுப்பார் அதற்கர் அலைய இஸ்லாம் அவர்களை இப்ராஹிம் அலைய இஸ்லாம் மனந்த மனாந்தரத்திலே விட்டு சென்றார்கள் இன்னைக்கு இருக்கிற காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே எந்த செடிகொடியும் கிடையாது எந்த மனிதர்களும் கிடையாது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை எந்த ஜீவராசியும் இல்லை எந்த பறவையும் இல்லை ஏனென்றால் தண்ணி இல்லை எந்த ஜீவராசியும் அங்கே வராது விட்டுட்டு போனாங்க இஸ்மாயில் அலி இஸ்லாமையும் ஹாஜர் அலி இஸ்லாம் கேட்டாங்க ஏன் இப்படி விட்டுட்டு போறீங்கன்னு இப்ராஹிம் அலி இஸ்லாம் பதிலே சொல்லலை இது அண்ணாவுடைய உத்தரவான்னு கேட்டாங்க அல்லா உங்களுக்கு இப்படி உத்தரவிட்டு இருக்கிறானா எங்களை விட்டு செல்ல வேண்டும் என்று ஆமான்னு சொன்னாங்க இப்ராஹிம் அலி அல்லாவுடைய உத்தரவு உங்களை இந்த வனாந்தரத்திலே விட்டு செல்ல வேண்டும் என்பது அல்லாவுடைய உத்தரவு சொன்னாங்க இதன் தான் எது எப்போனா அப்படியானா அல்லா எங்களை வீணாக்க மாட்டான் அல்லாவுடைய உத்தரவின்படி நாங்கள் இங்கு தங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் தண்ணி இல்லாமல் போகலாம் உணவில்லாமல் போகலாம் மனிதர்கள் இல்லாமல் போகலாம் ஜீவராசிகள் இல்லாமல் போகலாம் எதுவுமே இல்லாமல் போகலாம் ஆனால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான் அவர்களின் மூலமாகத்தான் இன்று வரையிலும் ஊறிக்கொண்டே இருக்கிறது கையாமத்து வரையிலும் சம்சம் வந்து கொண்டே இருக்குமே அப்படிப்பட்ட சம்சம் தண்ணீரை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால் எந்த பறக்கத்தை கொண்டு அவர்கள் அல்லாஹுடைய தக்குவாவை கொண்டு இரையச்சத்தை கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்கள் அல்லாஹை பயந்தார்கள் அதன் மூலமாக அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான் என்று சொன்னார்கள் அதன் மூலமாக கிடைத்த பறக்கத்து தான் ஜம்சம் தண்ணீர் இசாரின் மூலமாக பாவ மன்னிப்பின் மூலமாக இப்படி ஒவ்வொன்றின் மூலமாக அல்லாஹ் பறக்கத்தை கொடுப்பான் அல்லாஹு ஜல்லா ஷா எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான வறக்கத்தையும் கொடுத்தள்ளவானாக எல்லா நிலைகளிலும் எங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி எங்களுடைய உடல் நிலையிலும் சரி எங்களுடைய மனதளவிலும் சரி எங்களுடைய பொருளாதாரத்திலும் சரி எங்களுடைய துன்யாவிலும் அதைவிட ஆகிரத்திலும் நிறைவான பறக்கத்தை அல்லாஹம் மனைவருக்கும் தந்துள்ளவானாக வாக்குரு தாவாள் அலமது இல்லாஹி ரபுல்லமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்ல وبرکاتہ